ஸ்ரீ குருபியோ நமஹ. வணக்கம் அன்பு நண்பர்களே, Parankundran Thiruvarul யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம வைகுண்ட ஏகாதசிக்கான சிறப்பு கோலம் ஒன்றை தான் பார்க்கலாம் வாங்க. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு வீட்டு வாசலில் போடக்கூடிய விசேஷமான ஒரு கோலத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு பேர் ராமாயண பலகை. இது ஒரு ஒரு பகுதியிலையும் ஒரு ஒரு டிசைனில் போடுறாங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் இந்த வீடியோவில் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதாவது நடுவில் மனை மாதிரி போட்டிருக்கிறது வந்து புஸ்தகம் வைக்கக்கூடிய ஒரு பகுதி, ராமாயண புஸ்தகத்தை வைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பகுதி மாதிரி நம்ம உருவகப்படுத்திக்கலாம். இது நம்ம உருவகப்படுத்திக்கிறது. நாலு பக்கம் இருக்கிறத அதுக்கு கீழே வைக்கிற ஸ்டாண்டு மாதிரி நம்ம உருவகப்படுத்திக்கலாம். நம்ம வீட்டிலே ராமாயணம் மாதிரியான பாராயண புஸ்தகங்களை வச்சு படிக்கிற பலகைகள் இருக்கும், ஒரு கிராஸ் மாதிரியான இதில் இருக்கும். இது அந்த மாதிரி நாலு பக்கமும் ஸ்டாண்ட் இருக்கிற ஒரு பலகைன்னு பார்க்கலாம். நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு மனை போட்டிருக்கேன். இந்த மாதிரி மனை வந்து விசேஷமான காலங்களில் நம்ம வீட்டு வாசலில் போடுறது ரொம்பவே ரொம்பவே நல்லது. இந்த மனை மாதிரி போட்டிருக்கேன் பாருங்கள். நாலு கோடுகள், குறுக்கு மெடுக்குமான கோடுகள் வச்சு போடுற இந்த பகுதிக்கு பேர் மனைன்னு சொல்கிறது. இது வந்து மனையுடைய நாலு பக்கங்களையும் குறுக்கு வாட்டில் நாலு நான்கு கோடுகள் போட்டிருக்கேன் பாருங்கள். குறுக்கு வாட்டிலையும் நாலு நான்கு கோடுகள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நெடுக்கு வசத்தில் பார்த்தீங்கன்னா எட்டு கோடுகள் போட்டிருக்கேன். இதை எட்டு கோடுகளும் போடலாம், நாலு கோடுகளும் போடலாம். நீங்கள் வந்து நான் உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட் நான் எட்டு கோடுகள் போட்டு நான் இதில் உங்களுக்கு இணைச்சி காமிக்கிறேன். இப்போ எட்டு கோடுகள் போட்டிருக்கேன் இல்லையா. இப்போ இந்த இந்த இரண்டு பக்கமும் இருக்கிற பகுதிகளை வளைந்த கோடுகள் மூலமாக நம்ம இணைக்கணும். இணைச்சோம்னா அது வந்து ஒரு ஸ்டாண்டு மாதிரியான ஒரு அமைப்பை வந்து நம்ம உருவகப்படுத்திக்கலாம். இதெல்லாம் நம்ம உருவகப்படுத்திக்கிற மாதிரியான மாதிரி தான் கோலங்கள் இது. பாருங்கள், இந்த சைடு வளைந்த கோடுகள் மூலமாக உள்பக்கமாக நான் வந்து இணைக்கிறேன். இதை நாலு கோடுகள் மூலமாகவும் இணைக்கலாம், எட்டு கோடுகள் மூலமாகவும் இணைக்கலாம். நான் நாலு கோடுகள் மூலமாக மட்டும்தான் இணைச்சி காமிச்சிருக்கேன். நீங்கள் பாருங்கள், நாலு கோடுகள் மூலமாக உள்பக்கமாக நாலு தரமும் வெளிப்பக்கமாக நான்கு வளைந்த கோடுகள் மூலமாகவும் நான் உங்களுக்கு இப்போ நான் இணைச்சி காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த கோலத்தோட முக்கியத்துவத்தை பற்றியும் கொஞ்சம் பார்க்கலாம். அந்த காலத்தில் வந்து வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கனாக்கா அவங்க முன்னாடி சின்னவங்கெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க. பெரும்பாலும் பெண்கள் வீட்டை விட்டு வெளியில் வர்றது, மற்றவங்களோட பேசுறது அப்படிங்கெல்லாம் ரொம்ப அபூர்வம் தான். அந்த மாதிரி சமயத்தில் வந்து அவங்க வந்து இந்த கோலங்களை வந்து ஒரு குறியீடாகவும் அவங்க உபயோகப்படுத்தினாங்க. அதாவது கோலங்கள் எந்த வடிவத்தை உள்ளடக்கியது நம்ம முன்னாடியே பார்த்தோம். இந்த மாதிரி சில முக்கியமான விசேஷங்களும் போது இதை ஒரு குறியீடாக, அதாவது அன்றைக்கி என்னென்ன செய்யணுங்கிறதுக்கு உண்டான குறியீடாகவும் இந்த கோலங்களை அவங்க பயன்படுத்தினாங்க. அதன்படி பார்த்தோம்னா இந்த ராமாயண பலகை இந்த கோலத்தை வந்து முக்கியமான உபவாச விரத தினங்களில் வீட்டு வாசலில் போடுவாங்க. அப்படி போட்டது வந்து என்ன ஒரு வித குறியீடாக மற்றவங்களுக்கு வந்து என்ன ஒரு விஷயத்தை தெரிவிக்கும்னாக்கா, அன்றைக்கி பூஜை, நாம சங்கீர்த்தனம், பாராயணம் முதலியன கண்டிப்பாக நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிவிச்சுக்கிறதுக்காக இந்த மாதிரியான கோலங்களை வந்து அவங்க வந்து உபயோகப்படுத்துவாங்க.
இப்போ பாருங்கள், இந்த கோட்டை வந்து நான் உள்பக்கமாக வெளிப்பக்கமாக இந்த சைடு காமிச்சிருக்கேன்னா இதே மாதிரியே நான் எல்லா பக்கமுமே இணைச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். சரிங்களா? பாருங்கள், இந்த மாதிரி நாலு பக்கமுமே இணைச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ இந்த பக்கத்தில் எட்டு கோடு போடணும்னு சொல்லியிருந்தேன். இப்போ அதை கொஞ்சம் கன்ஜஸ்டடாக இருக்கும்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நாலு கோடு கூட போட்டுக்கலாம். அந்த மாதிரி நாலு கோடு போட்டு இந்த சைடில் உங்களுக்கு காமிக்கணுங்கிறது தான் இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். இங்கே வந்து இந்த குறுக்க நாலு கோடும் நெடுக்க நாலு கோடுமே கூட நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி இங்கே இந்த நாலு கோடுகளுடைய இந்த எண்டுலேருந்து இது வரைக்கும் நாலு வளைந்த கோடுகள் மூலமாக இந்த ரெண்டு சதுரத்தையும் நீங்கள் இணைக்கணும். அதே மாதிரி இந்த சைடுலேருந்து இந்த பக்கத்துலேருந்து நாலு கோடுகள் மூலமாக நீங்கள் இணைக்கணும். சரிங்களா? இப்படி அந்த மாதிரி நீங்கள் இணைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அது சரியாக வரும். இங்கே பாருங்கள், அதே மாதிரி நான் இந்த மாதிரி நாலு கோடுகள் மூலமாக நான் இணைச்சிருக்கிறேன். வளைஞ்ச கோடுகள் மூலமாக இணைக்கணும். சரிங்களா? இப்படி அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். வந்ததுன்னா பாருங்க, இந்த மாதிரி நாலு பக்கமுமே நான் இந்த மாதிரி இணைச்சிருக்கிறேன். இப்போ நடுவில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கண் மாதிரியான அமைப்பு வரும். அந்த மாதிரி நீங்கள் வந்து இணைச்சிக்கணும். அதாவது இந்த பக்கத்துலேருந்து நாலு வளைந்த கோடுகள், அந்த சைட்லேருந்து நாலு வளைந்த கோடுகள் மூலமாக நீங்கள் இணைக்கணும். இது முடிஞ்சதுக்கு பிறகு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இப்போ இந்த மேலே இருக்கு பார்த்தீங்களா, இந்த இதில் நடுவில் இருக்கிற ரெண்டு கோடுகளுக்கும் ஒரு வளையம், இதுக்கு மேலே இன்னொரு வளையம். இந்த மாதிரி நீங்கள் நாலு பக்கத்தையும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். நாலா பக்கத்தையும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். சரிங்களா? இதுக்கு பிறகு இந்த இரண்டு இடைவெளியை இணைக்கிற முகமாக ஒரு கோபுர அமைப்பின் மூலமாக நம்ம இதை இப்படி இணைக்கணும். இவ்வளவுதாங்க ராமாயண பலகை அப்படிங்கிற இந்த கோலம். இதனுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னா, இப்போ உங்களுக்கு ராமாயண புஸ்தகத்தை நீங்க விரிச்சு வச்சு படிக்கிறீங்க இல்லையா, அதுக்குண்டான பலகை இருக்கும்ல, அது மாதிரி. அதாவது மேல் பக்கத்துல இதை வந்து இப்படி விரிச்சு வச்சு படிக்கலாம், கீழே ரெண்டு ஸ்டாண்டு, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இதை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை வந்து நீங்க இந்த சைடு வழியா பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பக்கமும் அப்படி விரிச்சு வைக்கிற ஒரு அமைப்பு தெரியும். இது கீழே ரெண்டும் கீழே இருக்க ஸ்டாண்டு மாதிரி நீங்க வந்து உருவகப்படுத்திக்கலாம். அந்த மாதிரி தான் இந்த ராமாயண பலகை இருக்கு. இதுக்கு மேற்கொண்டு இந்த கோலத்தை பெருசா பண்ணி டிசைன்ஸ் போடுறதெல்லாம் உங்களுடைய கற்பனை.
நீங்கள் வந்து உங்களுக்கு சௌரியம் போல் செஞ்சுக்கலாம். இதுக்கு இந்த இடத்துல வந்து நீங்கள் செம்மண் போட்டுக்கிட்டு இந்த இடத்துல தாமரை பூவோ இல்லை வேறு ஏதாவது சுழியோ அந்த மாதிரி போட்டு நீங்கள் இந்த கோலத்தை வந்து நிறைவு செய்யலாம். இந்த மாதிரி ஒரு அமைப்போ இல்லை உங்களுக்கு எது எது டிசைன் உங்களுக்கு உங்கள் இட வசதியை பொறுத்து நீங்கள் போட்டு நீங்கள் வந்து நிறைவு செஞ்சுக்கலாம். இந்த கோலத்துக்கு பேர் தான் ராமாயண பலகை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த காலத்தில் பெரியவங்க வந்து சின்னவங்களுக்கு இன்னைக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற உணர்த்துற ஒரு குறியீடாகவும் கோலங்களை பயன்படுத்தினாங்க. இந்த மாதிரியான கோலங்கள் போடும்போது அன்னைக்கு நாம ஜபத்துக்கு பாராயணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய நாள் அப்படின்னு அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கிறதுக்கு இது உதவுறதாக வச்சுக்கலாம். இதை வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு போடுறது ரொம்பவே விசேஷம். உங்களை மீண்டும் இன்னொரு ஆன்மீக தகவலோட இன்னொரு வீடியோல விரைவிலேயே சந்திக்கிறேன். இந்த கோலத்தை பத்தின உங்களுடைய கருத்துக்களை நான் ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்கிறேன்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். சீக்கிரமே நான் உங்களை இன்னொரு ஆன்மீகத்தோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.